Hello friends, praise the Lord. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்பத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் Reverend Sarah Abraham. இந்த நேரத்தில் இன்னைக்கும் ஒரு புதியதான ஒரு டாபிக்கோடு உங்களை பார்ப்பதிலே நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளில நமக்கு அநேகருக்கு ஒரு குறை இருக்குது, அநேகர் வருத்தப்படுகிற ஒரு காரியம் இருக்குது, அநேகருடைய வாழ்க்கையில என்ன செய்வதென்றே புரியாது. அந்த மாதிரி ஒரு டாபிக் என்னன்னாக்கா, என்னை பத்தி பின்னாடி பேசுறாங்களே அதுதான். ஏ எதுக்கு அவங்க என்னை பத்தி பின்னாடி பேசுறாங்க? முன்னாடி வந்து சொல்லலாமே, ஏன் முன்னாடி வந்து சொல்ல மாட்டாங்க? பின்னாடி ஏன் எனக்காக என்னை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க? ஏன் என் குடும்பத்தை பத்தி பின்னாடி பேசுறாங்க? ஏன் என்னை பத்தி அவங்க பேசுறாங்க, பின்னாடி பேசுறாங்க? ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி வந்து உங்களை பத்தி பேசுறதுக்கு தைரியம் இல்லை, அதனால தான் பின்னாடி பேசுறாங்க. முதலாவது நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். ஆனா இந்த பின்னாடி பேசுறவங்களை குறித்து நம்ம கவலைப்படுவோம் பாருங்க, அப்படி கவலைப்படுவோம். ஐயோ இப்படி பேசிட்டாங்களே, இப்படி பேசிட்டாங்களே, மானத்தை வாங்கிட்டாங்களே, இப்படி நம்ம இப்படியெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விடுறாங்களே, ஆஹ் நம்மளை பத்தி நம்மள நம்மளுடைய நம்மளுடைய செய்தி அவங்க கிடைக்குமான்னு பார்த்து அவங்க வீட்டுல அது மாதிரி இன்னும் மோசமான காரியங்களும் நடந்துட்டு இருக்கும். அதை வெளியில சொல்லவே மாட்டாங்க. ஆனா நம்மளை பத்தி, நம்ம குடும்பத்தை பத்தி ஏதாவது அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சா உடனே ஃபோன் எடுத்து பல பேருக்கு சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு சொல்லுவாங்க. அஹ் முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா ஃபேமிலிக்குள்ள இப்படி நிறைய நடக்கும். சொந்த பந்தங்களுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா எல்லா நியூஸும் கெட்டதெல்லாம் பரவும், நல்லதெல்லாம் பரவாது. முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா இந்த கெட்ட செய்திகள் வரும்போது அதுக்காக நிறைய பேரு அந்த கெட்ட செய்திக்கு மட்டுமே காத்திருப்பாங்க. ஏதாவது கெட்டது நடக்குமா, ஏதாவது கெட்டது கெட்ட செய்தி வருமா, அந்த கெட்ட செய்தியை வச்சே ஒரு ஆறு மாசம் ஓட்டுவாங்க. அதை மறக்கவும் மாட்டாங்க. அவங்க வீட்டுல நிறைய கெட்ட செய்திகள் நடக்கும், ஆனா நம்ம வீட்டு கெட்ட செய்தி தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பின்னாடி பேசுவாங்க. ஃபேமிலிக்குள்ள நிறைய பின்னாடி பேசுறவங்க இருக்கிறாங்க. நம்ம முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா தோத்துறோம் வாங்க, பிரைஸ் லார்ட், எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, உங்களை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறேன்னு வாங்க, இது எல்லாமே பேசுவாங்க. ஆனா உண்மையாவே சொல்றேன், அவ்வளோ பாசத்தை காட்டுறவா காட்டுற மாதிரி இருப்ப இருப்பாங்க. ஆனா அது பாசமே கிடையாது. நம்மளை பத்தி பின்னாடி பேசி யாரு பேசுவான்னு தெரிஞ்சா நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கும், இவங்களா போயிட்டு அப்படி சொன்னாங்க அப்படின்லாம். ஸோ நிறைய காரியங்கள்ல நம்ம இது மாதிரி நம்ம பாதிக்கப்பட்டிருக்கிறோம். என்ன எதுக்காக நம்மளை பத்தி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஒருவேளை உங்க பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, நல்ல வழியில போறாங்க, நல்லா படிச்சுட்டு இருக்கிறாங்கன்னா அதை பார்த்து ஒரு போறாங்க, அதை பத்தி ஒரு பின்னாடி பேசுவாங்க. அதை நினைச்சு அவங்க எல்லார்கிட்டையும் போயிட்டு ஆஹ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க பிள்ளைய பாருங்க, அவங்க பிள்ளைய, நம்ம பிள்ளைங்க நல்லா தான் படிச்சுட்டு நல்லா தான் போயிட்டே இருப்பாங்க. ஆனா அதை போய் குறை சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுல ஒரு பொறாமை இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைச்சா நல்ல வேலை கிடைச்சுன்னா அதை பத்தி குறை சொல்லுவாங்க, அதை பத்தி பேசுவாங்க, பின்னாடி போய் பேசுவாங்க, வேலை செய்யற இடத்துல போய் பேசுவாங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுக்குள்ளேயே அங்க இருப்பாங்க நிறைய பேர் உங்களை பத்தி பின்னாடி பேசுறவங்க. உங்களை பத்தி உங்க பாஸ் கிட்ட போட்டு கொடுக்குறவங்க இருப்பாங்க, உங்களை பத்தி உங்க வேற யாருக்கிட்டனா போட்டு கொடுப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது கெட்டது நடக்கணும், உங்க வேலை வேலை பகுதியில ஏதாவது கெட்டது நடக்கணும்னு பார்ப்பாங்க.
ஆஹ் படிக்கிற விஷயத்திலும் அதே தான். உங்க காலேஜ்ல பாத்தீங்கன்னாக்கா உங்க காலேஜ்ல உங்களுக்கு விரோதமா பேசுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீங்க கொஞ்சம் நிறைய மார்க் வாங்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான், உங்க மேல பொறாம வந்துடும். ஒரு ஒரு கிரேடு ஜாஸ்தி ஆயிடுச்சுனாக்கா உங்களை எப்படியாச்சும் தட்டி கழிக்கலாம் தான் பின்னாடி பேசுவாங்க. அதே மாதிரி அஹ் சர்ச்சில் எல்லாம் இது நிறைய நடக்கும். ஆலயங்களில் ஏன் பிள்ளை வாசிக்கலையே மியூசிக்கு, அவங்க பிள்ளை வாசிக்கிறானே அவனை எப்படி தட்டி கழிக்கலாம், ஏன் பொண்ணு பாட்டுல இல்லையாங்க, என் பொண்ணு பாட வைக்கணும், அவங்க பொண்ணு பாடுறாள் அவளை தட்டி கழிக்கலாம். அதை கொண்டு போயிட்டு அந்த பொண்ணையும் அந்த பையனையும் கொண்டு போயிட்டு பத்து பேர்கிட்ட கெட்டதா சொல்லி சொல்ல வேண்டியது. நல்லா யோசிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேரத்துல இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம், நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க நமக்கு விரோதமா. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதி இருக்குமா நான் கேட்கிறேன். இந்த பின்னாடி பேசுறவங்களுக்கு நிம்மதி இருக்குதா? எப்ப பாரு மற்றவங்களையே பின்னாடி பேசுறவங்களுக்கு, எப்ப பாரு மற்றவங்களையே பார்த்துட்டு இருக்கிறாங்கனாக்கா அவங்களுக்கு நிம்மதி இருக்குதா? ஃபர்ஸ்ட் நிம்மதி இல்லாதனாலதான் அவங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனாலதான் அவங்க மற்றவங்களை பத்தி பின்னாடி பேசுறாங்க. வேற ஒண்ணுமே இல்லை. உண்மையாவே நீங்க தெரிஞ்சுக்கங்க இதை. ஆஹ் இன்னொரு ஒரு நல்ல விஷயம் இருக்குது. அதாவது ஒரு ஒரு கூட்டத்துல உங்களை பத்தி ஒருத்தர் ஆஹ் கெட்டதா பேசுறாங்கனாக்கா நீங்க வளர்ந்துட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம், நீங்க வளர்றீங்கன்னு அர்த்தம். ஒரு கூட்டமே உங்களை பத்தி தப்பா பேசுனா நீங்க வளர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். இதுதான் வித்தியாசம். பேச விடுங்க, ஆண்டவர் பார்த்துப்பாரு, பேச விடுங்க. ரொம்ப அருமையான ஒரு பேசேஜ் இருக்குது பைபிள்ல, நான் சொல்ல விரும்புறேன். லூக்கா எட்டாவது அதிகாரத்துல ஐம்பதாவது வசனத்துல பாத்தீங்கன்னாக்கா, யவீரு தன்னுடைய மகளுக்காக ஆண்டவர் பின்னாடியே போவான். தன்னுடைய மகளுக்காக ஆண்டவர் பின்னாடி எப்படியாவது ஆண்டவரே நீங்க சுகம் கொடுத்தணும், நீங்க வந்தா போதும் ஆண்டவரேன்னு சொல்லுவான். அப்போ ஆண்டவர்கிட்ட அவன் ஆண்டவர் பார்த்தீங்கன்னா நடு வழியில எல்லாரையும் அவர் சரிப்படுத்திக்கிட்டே வருவார். அவர் சுகம் கொடுத்துக்கிட்டே வர வழி வர வழியில யவீரு கூடவே தான் இருப்பான், நிறைய கூடவே இருந்து பார்த்துக்கிட்டே இருப்பான். நடுவுல ஒரு ஆள் ஓடி வந்து சொல்லுவான், ஏன் நீ போதகர் பக்கத்துல நிக்கிற, நீ விட்டுட்டு வா, உன் பொண்ணு எப்பயோ செத்து போச்சு, எப்பயோ செத்து போச்சு. ஆண்டவர் ஒண்ணு மட்டும் தெரியும், என் வீடு வந்து என் கூடவே இருந்தான், என் கூடவே இருக்கிறான்ட்டு சொல்லிட்டு ஆண்டவர் அதை நோட்டீஸ் பண்ணிட்டாரு. நம்ம கூடவே இருக்கிறோன்னா ஆண்டவர் அதை நோட்டீஸ் பண்ணுவாரு. ரெண்டாவது விஷயம், அவன் வந்து சொல்றான், போதகரை விட்டுட்டு வா, எதுக்கு நீ கூடவே இருக்கிற, நீ இருக்காத, உன் பொண்ணு எப்பயோ செத்து போயிட்டா, கவலையே படாதீங்க. ஆண்டவர் அந்த நேரத்துல திரும்பி பார்த்து அந்த ஐம்பதாவது வசனத்துல சொல்றாரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இரு. ஒரு காரியத்தை குறித்து கூட பயப்படாதீங்க. உங்க பிள்ளைகளை குறித்தோ, உங்க குடும்பத்தை குறித்தோ, உங்க ஃபேமிலியை குறித்தோ, உங்க சர்ச்சை குறித்தோ, உங்க சர்ச்சில் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு யாராவது பேசுறாங்கனாக்கா கவலையே படாதீங்க, விசுவாசம் உள்ளவனாயிரு, அழைத்தவர் உண்மை உள்ளவர். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதுலயே எட்டாவது அதிகாரத்துல ஐம்பத்தி மூணாவது வசனத்துல ஆண்டவர் கடைசி என்ன பண்றாரு, யவீரு கூட அவங்க வீட்டுக்கு போறாரு. யவீரு கூட வீட்டுக்கு போனா எல்லாரும் உட்காந்து ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் பார்த்து, என்ன இவரு பொண்ணு செத்து போச்சு, இந்த நேரத்துல இவர் வராரு, இயேசுவை கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐம்பத்தி ஐம்பத்தி மூணாவது வசனத்துல பாக்குறோம். ஐம்பத்தி மூணாவது வசனத்துல அவர் மரித்து போனார் என்று அறிந்ததினாலே அவரை பார்த்து நகைத்தார்கள். இயேசுவே பார்த்து நகைத்தார்கள். அங்க உட்கார்ந்துட்டு இருந்தவங்க இயேசுவே பார்த்து நகைத்தார்களாம். நம்மெல்லாம் எந்த மூலை, நம்மெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நம்மளை பார்த்து சிரிப்பாங்க, கேலி பண்ணுவாங்க. போயிட்டே இருங்க, போய்கிட்டே இருங்க. ஆண்டவன் நம்ம கூட இருக்கிறார், போய்கிட்டே இருங்க. பா பார்க்கவே பார்க்காதீங்க. உங்களை பார்த்து சிரிக்கிறவங்களை பார்க்காதீங்க, உங்களை பார்த்து கேலி பண்றவங்களை பார்க்காதீங்க. காதுல கூட வாங்குங்க, இந்த ரெண்டு காது கொடுத்துருக்கு, இந்த காதுல வாங்குங்க, இந்த காதுல விட்டுருங்க, போயிட்டே இருங்க. ஆண்டவர் என்ன பண்ணாரு? அங்க உட்காந்து அந்த நகைக்கிறவங்களெல்லாம் பார்த்து முறைச்சாரா? அவர் எதனா பேசினாரா? ஒன்னும் சொல்லல. அவங்கள பார்த்து ஒரே ஒரு காரியம் சொல்றாரு. ஐம்பத்தி நாலாவது வசனம், எல்லாரையும் அவர் வெளியே போக பண்ணி, எல்லாரையும் வெளியே போக பண்ணாரு. ஆண்டவர்கிட்ட நம்ம எந்த காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கிறோமோ, நம்மளை பார்த்து சிரிக்கிறவங்களை, நம்மளை பார்த்து கேலி பண்றவங்களை, நம்மளை பத்தி பின்னாடி பேசுறவங்க எல்லாத்தையும் வெளியே போக பண்ணுவார். எல்லாரையும் வெளில போக பண்ணுவார் ஆண்டவர். ஒருத்தரை கூட விட மாட்டார். அவங்க முன்னாடி நம்மளை உயர்த்தி தான் வைப்பார். ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நம்ம செய்யறதெல்லாம் செய்ய முடியாது. நிறைய காரியங்களை அவங்களால செய்ய முடியாது. அவங்க வந்து வீட்டிலேயே ஒதுங்கி கிடப்பாங்க. அவங்களுடைய வேலையே மற்றவங்களை பத்தி பேசுற வேலை தான். நம்ம வந்து ஆண்டவருக்காக நிறைய செய்யறோம், யோசிக்கிறோம், நம்ம ஜெபிக்கிறோம், நம்மளை வந்து ஒரு ஜெப வீரர்களா மாறுறோம், நம்ம எதையாவது ஏதாவது புதுசா செய்யலாம்னு சொல்லி ஆண்டவர் நிறைய தாளந்துகள் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் நம்ம வெளிப்படையா நம்ம காட்டுறதுனால அவங்களால செய்ய முடியாது. அதனால உங்களை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. நீங்க அதை குறிச்சு கவலையே படாதீங்க. இதுக்குன்னு டைம் எடுத்து ரூம் போட்டு யோசிக்காதீங்க. என்னடா இது, என்னை பத்தி பேசுறாங்களே, என்னை பத்தி பேசுறாங்களே, யோசிக்கவே யோசிக்காதீங்க, விட்டு தள்ளுங்க. ஆண்டவர் பாருங்க, அவங்க பார்த்து ஆண்டவரே சிரிச்சாங்க. அந்த ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவங்கள பார்த்து வெளில போங்கன்ட்டாரு. வெளில போங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர் அற்புதம் செஞ்சாரு. அவங்க கண்ணு முன்னாடி அந்த அவங்க மகளை, யவீருடைய மகளை உயிரோடு எழுப்பி காட்டுறாரு. அதுதான் இயேசு கிறிஸ்து. பின்னாடி பேசுறாங்க, என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, சர்ச்சில் என்னை கூடி கூடி பேசுறாங்க, வெளியில அங்க பார்த்தா கடத்தெருவுல என்னை பார்த்து பேசுறாங்க. கவலையப்படாதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. உங்களுடைய தாழ்விலும் இருப்பாரு, உங்களுடைய உயர்விலும் இருப்பாரு. நம்முடைய தேவன் நம்மளை கைவிடவே மாட்டாரு. சந்தோஷமா இருங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணலாமா இந்த காரியத்துக்காக? வாங்க ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உங்களுடைய கரங்களிலே நாங்கள் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே, நாங்க அடிபட்டிருக்கிறோம், நாங்க நிறைய உதப்பட்டிருக்கிறோம். அநேகர் எங்களை பார்த்து சிரிக்கிறாங்க ஆண்டவரே, நாங்க எப்படா விழுவோம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. நீர் அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. எசப்பா, எசேக்கியேல் ரெண்டாவது அதிகாரத்துல பயப்படாதே, நீ அவர்களுக்கு பயப்படாதே என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த வார்த்தையை நாங்கள் முன்வைக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, நீங்க எவ்விரு வீட்டுக்கு போனப்போ உங்களையே பார்த்து சிரிச்சாங்க ஆண்டவரே, நகைத்தார்கள் என்று போட்டிருக்குது ஆண்டவரே. நீர் அற்புதம் செய்து காட்டினீர். எங்களுடைய வாழ்க்கையில நாங்க உண்மை நம்புறோம் ஆண்டவரே, நீர் அற்புதம் செய்து காட்டுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, இவங்களை பத்தி நாங்க கவலைப்படாதபடி, இவங்களுக்காக ஆண்டவர் நாங்க யோசிக்காதபடி எங்க ஊழியத்தை நாங்க செய்யவோம், எங்களுடைய வேலைகளை நீ செய்யவோம், எங்களுக்கு கொடுத்திருக்கிற தாலந்துகளை நாங்கள் உமக்காக உபயோகப்படுத்த கர்த்தர் எங்களை எடுத்து உபயோகப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவர், நிறைய பேர் ஆண்டவரே இந்த மாதிரி காரியத்துல மூழ்கி போயிட்டு மற்றவங்களை மற்றவங்க எல்லாம் எங்களை இப்படி பேசுறாங்களே அதை பத்தி கவலைப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க உதவி செய்யுங்க. இந்த எண்ணங்களை அவங்களுக்குள்ள இருந்து எடுத்து போடுங்க இயேசு சுவாமி. அந்த எண்ணங்களை அவங்கள தொல்லை பண்ணக்கூடாது ஏசப்பா. நீங்க பாத்துக்கோங்க இயேசு சுவாமி. உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம். நல்ல சாட்சிகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த நேரத்துல இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே, யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ ஒரு ஹீலிங்கை கொடுங்க, ஒரு சுகத்தை கொடுங்க, ஒரு விடுதலையை கொடுங்க இயேசு சுவாமி. உங்களுடைய ரத்தம் விடுதலையாக்க ஆண்டவரே, நாங்க உங்க கூட நிக்கிறோம் ஏசப்பா. நீர் வாரும் ஆண்டவரே, இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். Thank you so much. கண்டிப்பா இன்னொரு டாபிக்கோட நாங்க உங்களோடு கூட வந்து நாங்க சேர்ந்து கொள்கிறோம். என்னுடைய number nine triple four two zero three six zero eight. ஏதாவது ஜெப குறிப்புகள் இருக்குமானால் நீங்கள் எழுதுங்க. தயவு செய்து இந்த இது இந்த மாதிரி காரியங்களை மற்றவங்களுக்கு அனுப்பி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. God bless you all.